அதாவது ஒரு சகோதரி கேட்டிருக்கிறாங்க, மூளை வளர்ச்சி இல்லாத ஒரு குழந்தை, அதனால இருக்கக்கூடிய சிரமத்தினால இந்த குழந்தைக்கு மூத்த குடுன்னு துவா செய்யலாமான்னு கேட்டிருக்கிறாங்க. கண்டிப்பாக கேட்கறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணத்தை உறுதியாக கேட்டு துவா செய்யக்கூடாதுன்னு தடுத்திருக்கிறாங்க. என்ன துவா செய்யணும்னா பெருமானார் இப்படி சொல்லி கொடுத்தாங்க, எல்லாம் இந்த குழந்தைக்கு இந்த உலகத்தில் வாழ்வது சிறப்பாக இருந்தால் இந்த குழந்தைக்கு ஆரோக்கியத்தோடு வாழ்க்கையை கொடு, இந்த குழந்தைக்கு மரணம் சிறப்பாக இருந்தால் இந்த குழந்தைக்கு மரணத்தை கொடு. இப்படிதான் துவா செய்யலாமே. இந்த குழந்தையை மூத்தாக்குன்னு மொத்தமா துவா செய்வது கூடாது. கணவர் இறந்த பிறகு மாமியார் வீட்டில் இருக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதாவது அவங்க கேட்கறது இத்தாவுடைய சட்டம் அப்படின்னு நினைக்கிறேன். கணவர் எங்கு இருந்தாரோ அந்த வீட்டுல இத்தா முடிகிற வரைக்கும் இருக்கணும். அதுக்கு பிறகு அந்த வீடு யாருக்கு சொந்தம் அப்படிங்கிறத வைத்து கணவனுடைய இறந்து போன கணவருக்கு சொந்தமான வீடாக இருந்தா அந்த வீட்டுல சொத்துல ஒரு பாகம் அந்த பெண்மணிக்கும் மனைவிக்கும் வரும். அது நடைமுறையில என்ன இருக்குதோ அதை வைத்து பின்பற்றப்படும். இத்தாங்கிறது கணவர் இறந்த அதே வீட்டுல இத்தா இருக்கணும். அதான் மார்க்க சட்டம். நிர்பந்தங்களுக்கு மட்டும்தான் வேற வீடு மாறிக்கொள்ளலாம். அடுத்து ஒரு ஒரு தவறான நம்பிக்கை குறித்து கேட்டிருக்கிறாங்க. ஆண் குழந்தை பிறந்த பிறகு நான்காவது பெண் குழந்தை பிறக்கக்கூடாது, அஞ்சாவதா பிறக்கணும் அப்படின்னு சில பேர் சொல்றாங்களேன்னு கேட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் மூட நம்பிக்கை. இது நான் இப்பதான் சொன்ன குழந்தைகள் அல்லாஹுடைய நல்லா சொல்றான். நாடியவர்களுக்கு பெண் குழந்தையா கொடுக்கறேன், நாடியவர்களுக்கு ஆண் குழந்தையாக கொடுக்கறேன், நாடியவர்களுக்கு ரெண்டையும் கலந்து கொடுக்கறேன். மூணாவது கொடுக்கறதும் அல்லாதான், நாலாவது கொடுக்கறதும் அல்லாதான். இதுல வந்து மூட நம்பிக்கைக்கு இடமே கிடையாது. இது தவறான ஒரு விஷயம். அல்லாஹு அலம். சூரத்து தஹர் குர்ஆன் ஆயத்தை எண்ணெயில் எழுதி போடலாமான்னு கேட்டிருக்கிறாங்க. எண்ணெயில எழுதி எப்படி போடுவாங்க? ஆயத்துகளை தவீதாக போடுறதை பத்தி கேட்கிறாங்க. சிறு குழந்தைகளுக்கு குர்ஆன் ஆயத்தை தாவீதாக மாட்டிக்கொள்ளலாம். பெரியவர்கள் அவ்வாறு மாட்டுவது சிறப்பல்ல, தவிர்க்கொள்வதே நல்லது. மையத்துக்கு சலாம் கூறுவது, இத்தர மன்னிப்பு கேட்பது கூடுமான்னு கேட்டிருக்கிறாங்க. மார்க்கத்தில் அப்படி சொல்லப்படலை. இறந்த மையத்திட்ட போய் மன்னிப்பு கேட்க சொல்லி நபி சொல்லி கொடுத்ததெல்லாம் உயிரோடு இருக்கும்போது மன்னிப்பு கேளுங்கன்னு தான் சொல்லி கொடுத்தான். உயிரோடு இருக்கிற வரைக்கும் மன்னிப்பு கேட்காம விட்டு போட்டு இறந்த பிறகு அந்த மையத்திட்ட போய் மன்னிப்பு கேட்கறது இது ஷரியத்துல வந்து சொல்லி தரப்படலை. நாம துவா அல்லாட்ட செய்யணும். அல்லாஹ் இறந்து போன வரை நான் சங்கடம் இருக்கிறேன், மறுமையில் அவர் என்ன பொருந்தி கொள்ளணும், அவர் என்ன பழி வாங்கிடக்கூடாது, இப்படிதான் துவா செய்யணுமே தவிர மையத்திரத்துல போய் மன்னிப்பு கேட்பது என்பது கிடையாது.
இந்த கேள்விக்கு ஏற்கனவே விளக்கம் சொல்லியிருக்கிறேன். ஃபஜ்ருடைய பாங்கு சொன்ன பிறகு ஃபஜ்ருடைய சுன்னத்தை தவிர வேறு நஃபில் தொழு அப்படிங்கிறது இல்லை. அசருடைய பாங்கு சொன்ன பிறகு நஃபில் தொழுகை தொழலாமான்னு கேட்டிருக்கிறாங்க. தொழலாம். நஃபில் தொழுகை நிறைய தொழுதுட்டு பிறகு அசருடைய ஃபர்தை தொழலாம். ஒரு பேரை பத்தி கேட்டிருக்கிறாங்க, ஹதீஜா பர்ஹீன். பர் அந்த வார்த்தை என்னங்கிறது எனக்கு தெரியல. எனக்குல வந்து பா அப்படிங்கிறது எஃப் அல்லது பி அல்லது பி, எந்த வார்த்தைங்கிறது எனக்கு தெரியல. அதனுடைய அரபி உச்சரிப்பு என்னன்னு தெரிஞ்சாதான் அது சரியான பொருளா இல்லையாங்கிறத சொல்ல முடியும்.